அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல் இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது என்ன செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் இப்போ கார்த்திகை மாதம் அப்படின்னாலே மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த மாதம் கார்த்திகை மாதம் ஏன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் எட்டாம் இடத்துல இருந்து அருள்பலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது மிக மிக சிறப்பு திருவண்ணாமலை தீபம் கார்த்திகை மாதம்னால எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரக்கூடியது தீபம்தான் அப்ப திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் பரணி தீபம் அப்படிங்கிறது நம்ம வீட்டுல ஏத்துறது உண்டு இந்த பரணி தீபம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நம்மளோட முன்னோர்கள் முன்னோர்கள் பித்திருக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் அதே போல குடும்பத்தின் மகிழ்ச்சி சுபிச்சம் செல்வாக்கு வசதி லட்சுமி கடாச்சம் போன்ற அனைத்து விஷயங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த தீபம் ஏற்றுறது ஏற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொண்டாடப்பட வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான நிகழ்வாக இது இருக்குது அதுலேயும் குறிப்பாக திருவண்ணாமலை தீபத்தை பார்க்குறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய புண்ணிய பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும் அதே போல முன்னோர்கள் சாப நிபர்த்தி சரியாகும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட வேண்டுதலோடு இந்த திருவண்ணாமலை தீபம் கிரிவலம் சென்று அது அற்புதமாக உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லோருமே அருள் அதற்கான விஷயங்கள் நீங்க என்ன நோக்கம் என்ன எண்ணத்திற்காக சென்றீங்களோ அந்த விஷயம் நடைபெறுவதற்கான அருள்பலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் அப்படிங்கிறது திருவண்ணாமலை தீபம் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருக்குது அடுத்து இப்ப ஒவ்வொரு ஒவ்வொரு மாதமும் நம்ம என்னென்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கறத பற்றி மாற்றங்கள் பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களும் நட்சத்திர பலன்களும் சேர்த்து நம்ம இருக்கோம் அந்த வகையில் கார்த்திகை மாசத்தில் நடந்திருக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் என்னென்ன விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில் எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும் இருக்கும் எது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தாமதமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக விரிவாக நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம் இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம் சிம்ம ராசி காலச்சக்கரத்தின் ஐந்தாவது ராசின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசி எதுலையும் தனித்து செயல்படக்கூடிய ராசி அது மட்டும் இல்லாமல் துணிச்சல் தைரியம் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது தன்னகத்தை கொண்ட ஒரு ராசி அப்படின்னா சிம்ம ராசி இப்ப சிம்ம ராசியை பொறுத்த வகையில் நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னா ராசியிலே கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கரா பகவான் ஆட்சி பெற்ற அற்புதமா இருக்கிறார் அவரே உங்களுக்கு தொழிலதிபதியாகவும் இருக்கிறார் அடுத்து பாருங்க மூன்றாம் இடம் மூன்றாம் இடத்துல சுக்கரன் நான்காம் இடம் அற்புதம் ஆட்சி பெற்ற செவ்வாய் சூரியன் உங்களுடைய ராசிநாதன் சேர்ந்திருக்கிறார் புதனும் சேர்ந்திருக்கிறார் தனாதிபதியும் சேர்ந்திருக்கார் ஒரு யோகம் அப்படிங்கிறது நான்காம் இடத்துல செயல்படுது அடுத்து ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு எட்டாம் இடத்துல சனி பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல வந்து வக்கிரகளை இழந்துட்டார் ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றம் உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை தரும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம் என்ன மாற்றம் தரும் அப்படின்னா இவ்வளவு இவ்வளவுனாலும் அந்த சிம்ம ராசிக்காரங்க ஒரு மென்டலி ஒரு டிஸ்டர்ப்டு ஒரு ப்ரெஷர் இருந்துகிட்டே இருந்துச்சு எப்படின்னா வேலை இருந்தாலும் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் எல்லாமே இருந்தாலும் ஏதோ இல்லை ஏதோ இல்லை ஏதோ இல்லைங்கிற ஒரு ஃபீலிங் அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஒரே வாக்குவாதம் அமைதியாக இருந்தாலே நமக்கு பிடிக்க மாட்டேங்குது எதையாவது சொல்லி ஏழ்ரை வீட்டில் ஒரு ஏழ்றையை உருவாக்குறது எப்படி சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறது இல்லைனா குடும்ப உறுப்பினர்களே ஆரம்பிக்கிறது இல்லைன்னா கணவன் மனைவி சார்ந்த குடும்பத்தில் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கு எப்பையிலேருந்து ராகுகேதி பேச்சி ஆரம்பிச்சதுலேருந்தே போகுது சில பேருக்கு தசா புத்தி அமைப்பு நல்லா இருக்கிறதுனால அவங்களாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறாங்க சரி இல்லைனா கண்டிப்பாக எப்படி இருக்கும்னா ஆமாம் ஏதாவது ஒரு கழகம் அம்மா இதை சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க சரி எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னாலும் என்ன நடக்கும் அப்படின்னா இவங்க செல்ஃபாக எதையாவது குழப்பிக்கிட்டு இருப்பாங்க மெண்டலி டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ராகு கேதுக்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்குது ஆனால் இருந்தாலும் ராசிநாதன் எப்படி இருக்கிறார் அப்படின்னா வலுவாயிட்டார் எப்படி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல ஆமாம் தைரியம் தன்னம்பிக்கை துணிச்சல் எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் என்ன தான் நடக்கும் ஒரு கை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் செவ்வாய் பகவான் ஆட்சி இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானோட சூரிய பகவான் உங்களுடைய ராசிநாதன் நான்காம் இடத்தில் இணைவு பெறுறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதம் ஸோ இடமாற்றம் தொழில் மாற்றம் வேலை மாற்றம் சிறப்பாக செஞ்சுக்கலாம் இடம் வீடு பூமி வாங்கிறது இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி வாங்கிக்கலாம் ரொம்ப நல்லா இருக்குது அதே போல் அரசு காரியங்கள் அற்புதமாக நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு அப்ப வெளிநாடு வெளியூர் பயணம் போகிறதுக்கு நல்லா இருக்கு தொழில் நிமித்தமாகவும் வெளி போகிறது எல்லாமே நல்லா இருக்கு பயப்பட வேண்டாம் அடுத்து சனி பகவான் வக்ரவம் பெற்ற சனி பகவான் பாக்குறாரே அப்படின்னு இப்ப குருவின் பார்வை விழுந்துருச்சு பனிரெண்டாம் இடத்துல வந்து அமர்ந்த குரு சனி பகவானை பார்க்கறதுனால இந்த அஷ்டம சனி பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் விடுதலை அடைஞ்சிருக்கு அஷ்டமச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் விடுதலை ஆயிருக்கு எப்படி விடுதலை ஆயிருக்கு கொஞ்சம் பாதிப்பு குறைஞ்சிருச்சு ஆமாம் பொதுஜன தொடர்கள இருக்கக்கூடிய பிரச்சனை அடுத்து வேலை இருந்த பிரச்சனை அடுத்த குடும்ப உறுப்பினர்கள் வயது மூத்தவர்களால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லா விஷயமுமே இப்போ சரியாகிடுச்சி கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைச்சிருச்சு எப்படி கிடச்சிருச்சு சனி பகவான் அஷ்டம சனியால் ஏற்பட்ட பாதிப்புகள்லாம் ரெஸ்ட் ஆகிருச்சு அதனால் கொஞ்ச நாளைக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கலாம் எப்படி ரிலாக்ஸாக இருக்கலாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம் யார் சிம்மராசினியர்கள் இப்போ பயப்படுறது நமக்கு சரித்திரத்திலே இல்லை அப்படின்னாலும் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது என்னென்னா வேலை தொழில் வருமானம் இருக்குமா அதை சொல்லுங்கள் முதல்ல அப்படிங்கிறது உண்டு உறுதியாக வேலை தொழில் வருமானம் அப்படிங்கிறது நல்லா இருக்க போகுது ஏன்னா குருவின் பார்வை அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அவருடைய பார்வை பலன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது இடமாற்றம் வேலை மாற்றம் தொழில் மாற்றம் வேலை தேடி அலைகிறது எல்லாமே கிடைக்கும் எல்லா விஷயங்களும் நல்லா இருக்குது வேலை தொழில் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு அப்போ வருமானம் அப்படிங்கிறது குறைவில்லா வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு பயப்படாம ரொம்ப சிறப்பான அமைப்பு கொண்ட இதாக இருக்குது அடுத்து பாருங்க உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கர பகவான் தொழில் முயற்சி அனைத்துமே உங்களுக்கு கை கொடுக்கும் எந்த முயற்சி தொழில் சார்ந்த முயற்சி எடுத்தாலும் சக்சஸ்ஃபுல் தான் வெற்றி தான் ஆமாம் ஒரு வேலை பார்க்க போய் ரெண்டு வேலை கிடைக்கும் ஒரு தொழில் செய்யலாம்னு இறங்கி நாலு தொழில் வந்து நிற்கும் எந்த தொழிலை செய்யறதுங்கள குழப்பம் வரும் அந்த அளவுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றமாக இருக்குது சரி உறவுகள்லாம் ஏதாவது முன்னேற்றம் இருக்கா அப்படின்னு பார்த்தா உறவு நிலைகளில் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக என்ன மாற்றம் ஏற்படும் உறவு நிலைகள் அப்படின்னா கொஞ்சம் இந்த பழைய கதையை பேசி நம்மளை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்தாலும் விளையிடுவாங்க அதே நேரத்தில் குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும் அதே நேரத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசா நடக்குதுன்னு பாருங்கள் ஒரு நல்ல விதமான தசாபுத்தி நடந்துச்சு அப்படின்னா அவங்கள யாரும் அசைச்சிக்க முடியாது ஆனால் தசாபுத்தி ராகுக்கேது தசாபுத்திகளோ அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு அஸ்தமனம் பெற்ற கிரகம் அக்ரவம் பெற்ற கிரகம் நீசம் பெற்ற கிரகங்களின் தசாபுத்திகள் நடந்ததுன்னா கொஞ்சம் உஷாராக இருக்கும் ஆமாம் உசாராக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக மாறிடும் அதனால் பிறப்பு ஜாதகத்தின் அறிந்து இந்த கொச்சாரப்பவங்களை பயன்படுத்துகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்